மிஷனரிகளின் வாழ்க்கையில் ஒரு நாள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வட இந்தியாவில் ஊழியம் செய்யும்படியாக லீயும் அவரது மனைவி அடாலி என்பாரும் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன் வந்திறங்கினர். டார்ஜிலிங் மலைப்பகுதியில் அவர்கள் வசித்து வந்தனர். அவர்கள் ஆறு பிள்ளைகளையும் பணிப்பெண்ணையும் விட்டுவிட்டு Kolkatta பக்கம் இறைப்பணியாற்றி கொண்டிருந்தனர். திடீரென்று பெய்த பெருமழையால் அவர்கள் வசித்து வந்த பங்களா சரிந்து விழுந்து பிள்ளைகளும் பணிப்பெண்ணும் மண்ணில் புதையுண்டு மாண்டனர். இந்த இழப்பு அவர்கள் விசுவாச படகை சேதப்படுத்த முடியவில்லை. அந்த தாயார், என் பிள்ளைகள் மோட்ச வீட்டில் சந்தோஷமாய் இருக்கிறார்கள், அது போதும் என்றார். மிஷனரி லீ இதை குறித்து மக்களிடம் கூறுகையில், உபத்திரவத்தின் சூளை ஏழு மடங்கு அதிகமாக சூடாக்கப்பட்டால்தான் நான்காவது நபராக தேவன் நம்மோடு உலாவுவார், அவரது முகசாயலை காண முடியும் என்றார். இதை கேட்டவர்களின் உள்ளம் அசைந்தது. சிறிய சிறிய பிரச்சனைகளை கண்டு இது என்ன வாழ்க்கை என்று ஆங்கலாய்ந்து போய்விடுகிறோம். இன்று ஒரு பெரிய அனாதை இல்லத்தை நடத்தி கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட நம்மை பார்த்துதான் மிஷனரி லீயும் தங்கள் வாழ்க்கையை சவாலாக கூறுகிறார். சவாலை ஏற்றுக்கொண்டவர்களாக முன்னேறி செல்வோமா? உபத்திரவத்தின் குகையிலே நம்மை தெரிந்து கொண்ட தேவன் கஷ்ட நஷ்டங்களிலும் நம் கூடவே இருக்கிறார். பொன்னானது அக்னியால் புடமிடப்படுவது போல தேவன் நம்மை அவர் சாயலாக மாறும் வரை புடமிடுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகளே, ஊழியக்காரரே, உங்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற உபத்திரவமா, கஷ்டமா? கவலைப்படாதீர்கள். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்னி சூளையில் போடப்படும் பொழுது நாலாவது நபராக தேவன் அவர்களோடு அக்னி சூளையில் உலாவினார். நமது எல்லா உபத்திரவத்திலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து தேவனை ஸ்தோத்தரிப்போமாக. தேவன் நம்மோடு இருப்பார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்று.